உலகில் இந்தியாவுக்கு எந்த பெரிய எதிரியும் இல்லை. நமது மிகப்பெரிய எதிரி மற்ற நாடுகளை சார்ந்திருப்பதுதான் என குஜராத்தின் பாவ் நகரில் நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேசினார். சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியர்களின் அனைத்து ஆற்றலையும் காங்கிரஸ் புறக்கணித்தது. காங்கிரஸ் அரசின் கொள்கைகள் நாட்டின் இளைஞர்களுக்கு பெரும் தீங்கு விளைவித்தன என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
குஜராத் சென்றுள்ள பிரதமர் மோடி பாவ்நகரில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்று சமுத்திர சே சம்ருத்தி திட்டத்தை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். மேலும் பல்வேறு துறைகளில் 34,200 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை துவக்கியும் அடிக்கல் நாட்டியும் வைத்தார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் பிரதமர் மோடி கொடுத்த தீபாவளி பரிசு. ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது மாற்றமல்ல, புரட்சி. இதனால் 375 பொருட்களின் விலை குறையும் என தமிழ்நாடு தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசினார்.
ஜிஎஸ்டி வரி அமல்படுத்தப்பட்ட போது அதீத ஜிஎஸ்டி வரியை அமல் செய்யப்பட்டது போலவும் தற்போது ஜிஎஸ்டி வரியை குறைப்பது போலவும் நாடகமாடும் அவசியம் மோடிக்கும் என்டிஏ அரசுக்கும் இல்லை என மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
அமெரிக்காவின் H-1B visa கட்டணத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உயர்த்தியது குறித்து ராகுல் தான் 2017இல் பதிவிட்ட ட்வீட்டை மீண்டும் பகிர்ந்துள்ளார். அதில் மீண்டும் ஒருமுறை சொல்கிறேன், இந்தியாவில் பலவீனமான ஒருவர் பிரதமராக உள்ளார் என தெரிவித்துள்ளார்.
2024 லோக்சபா தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக பிரதமர் மோடி வாக்கு திருட்டில் ஈடுபட்டதை நிரூபிக்க விரைவில் ஒரு ஹைட்ரஜன் குண்டை வெளியிடுவேன் என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் தெரிவித்தார்.
எதுவாக இருந்தாலும் கூகுள் ஏஐயிடம் கேட்டுக்கொள்ளலாம் என்ற மெத்தனம் வந்துவிடக்கூடாது. தொழில்நுட்பத்திற்கும் மனித சிந்தனைக்கும் உள்ள வேறுபாடுகளை மாணவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என ஆசிரியர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அறிவுரை வழங்கினார்.
ஒவ்வொரு முறையும் வெளிநாட்டுக்கு டூர் சென்று வரும்போது இவ்வளவு முதலீட்டை ஈர்த்தோம் என முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார். சிஎம் சார், மனசை தொட்டு சொல்லுங்க, வெளிநாட்டு முதலீடா, வெளிநாட்டில் முதலீடா, தமிழகத்துக்கு முதலீடா, உங்கள் குடும்பத்தின் முதலீடு வெளிநாட்டுக்கு போகுதா என TVK தலைவர் VIJAY கேள்வி எழுப்பினார்.
ஜெர்மனி முதலீட்டாளர்களிடம் தமிழகத்தின் கட்டமைப்பு, பெண்கள், இளைஞர்களுக்கு அளிக்கப்படும் முக்கியத்துவம் குறித்து விளக்கமளித்ததாக தனது ஐரோப்பிய பயணங்கள் குறித்து காணொலி வெளியிட்டு முதல்வர் ஸ்டாலின் விளக்கமளித்துள்ளார்.
தமிழகத்தின் முன்னேற்றத்துக்கு எங்கள் ஆட்சிதான் சாட்சி என்ற ஆட்சியாளர்களின் அடுக்குமொழி பேச்சை கேட்டு கேட்டு காதிலிருந்து ரத்தம் வந்ததுதான் மிச்சம் என நாகையில் நடந்த பிரச்சாரத்தில் TVK தலைவர் VIJAY பேசினார். மீன் ஏற்றுமதியில் இரண்டாவது இடம் வகிக்கும் நாகையில் முன்னேற்றம் இல்லை. நான் இப்போது மட்டுமல்ல, மீனவர்களுக்காக 14 வருடங்களுக்கு முன்பே களத்தில் இறங்கி குரல் கொடுத்துள்ளேன். நான் என்றும் மீனவர்கள் நண்பன் என நாகை பிரச்சாரத்தில் TVK தலைவர் VIJAY பேசினார்.
பிரச்சாரத்திற்கு சென்றால் மின்தடை செய்கின்றனர். ஸ்பீக்கர் ஒயரை கட் பண்றாங்க. மக்களை பார்த்து சிரிக்கக்கூடாது, கையசைக்க கூடாது என எங்களுக்கு மட்டும் அதிக கட்டுப்பாடுகள் விதிக்கிறார்கள் என நாகையில் தவெக தலைவர் VIJAY பேசினார். நேரடியாகவே கேட்கிறேன் சிஎம் சார், பெயருக்கு கொள்கையை வைத்துக்கொண்டு குடும்பத்தை வைத்து கொள்ளையடிக்கும் உங்களுக்கே இவ்வளவு இருந்தால் சொந்தமாக உழைத்து சம்பாதித்த எனக்கு எவ்வளவு இருக்கும் என VIJAY காட்டமாக பேசினார்.
2026இல் திமுக தவெக இடையே மட்டும்தான் போட்டியே. பூச்சாண்டி வேலைகள் காட்டுவதை விட்டுவிட்டு தில்லா கெத்தா தேர்தலை சந்திக்க வாங்க சிம்சார். கொள்கையை பெயருக்கு மட்டும் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டை கொள்ளையடிப்பது நீங்களா, இல்லை தமிழ்நாட்டின் ஒவ்வொரு வீட்டினுள்ளும் இருக்கும் நானா என பார்த்து விடலாம் என நாகையில் VIJAY பேசினார்.
மக்களின் வேலைக்கு தொந்தரவு செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் சனிக்கிழமை பிரச்சாரத்தை தேர்வு செய்தேன் என நாகை பிரச்சாரத்தில் தவெக தலைவர் VIJAY பேசினார்.
VIJAY எந்த தேர்தலையும் சந்திக்கவில்லை, இப்போதுதான் வந்திருக்கிறார். வந்தவுடன் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று நினைத்தால் தமிழக மக்கள் எதை நினைத்து வாக்களிப்பார்கள் என சிந்தித்து பேச வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். நாகை மருத்துவமனையில் பிரசவத்திற்கு டாக்டர்கள் இல்லை என்று தவெக தலைவர் VIJAY சொல்வது யாரோ எழுதி கொடுத்து படிப்பது போல் உள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியம் விமர்சித்துள்ளார். VIJAY நல்லா பேசுறார், நடிக்கிறார். அவர் திமுக ஓட்டை தான் பிரிப்பார். திமுகவை நாங்கள் தோற்கடிப்போம், விஜய்க்கும் அதில் பங்கு இருக்கிறது என முன்னாள் தமிழக பாஜக தலைவர் தமிழிசை தெரிவித்தார். அன்புமணி ஒரு மருத்துவராக இருந்து கொண்டு Annamalai பல்கலைக்கழகம் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனையை பூட்டு போடுவோம் என்று சொல்வது அறியாமையின் உச்சம் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார்.
பழவேற்காடு பறவைகள் சரணாலயத்தில் விதிகளை மீறி டாஸ்மாக் கடை அமைத்திருப்பது சுற்றுச்சூழலை அழிக்கும் செயல். தமிழக அரசின் இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார்.
தூத்துக்குடியில் உலகத்தரம் வாய்ந்த இரு கப்பல் கட்டும் தளங்கள் 30,000 கோடி ரூபாய் செலவில் கட்டுவதற்காக ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதன் மூலம் 55,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார்.
தந்தை ராமதாசிடமிருந்து கட்சியை மீட்க அன்புமணி உரிமை மீட்பு பயணம் மேற்கொள்கிறார். தந்தையை காப்பாற்ற முடியாத அன்புமணிக்கு திமுகவை விமர்சிக்க எந்த தகுதியும் இல்லை என அமைச்சர் MRK Panneerselvam கூறினார்.
பாலஸ்தீன அதிபர் மஹ்மூத் அப்பாஸை காணொலி மூலம் ஐநா சபையில் உரையாற்ற அனுமதிக்கும் தீர்மானத்துக்கு இந்தியா ஆதரவாக வாக்களித்துள்ளது.
H-1B விசாவுக்கு 1 லட்சம் அமெரிக்க டாலர் கட்டணம் செலுத்த வேண்டும் என்ற அதிபர் ட்ரம்ப் உத்தரவு தாயகம் வந்துள்ள இந்தியர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
லண்டன், பிரான்ஸ், பெர்லின் ஏர்போர்ட்டுகளில் நடந்த சைபர் தாக்குதல் காரணமாக விமான போக்குவரத்து சேவை முடங்கியுள்ளது. இதனால் பல்லாயிரக்கணக்கான பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சண்டை மூண்டால் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சவுதி அரேபியா ராணுவம் நிச்சயம் களமிறங்கும் என பாகிஸ்தான் அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளார்.
பாமக தலைவராக அன்புமணியை தேர்தல் கமிஷன் அங்கீகரித்துள்ள நிலையில் பிரதமர் மோடியை சந்திக்க அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் நேரம் கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாகை பிரச்சாரத்திற்காக தவெக தலைவர் VIJAY தனி விமானம் மூலம் சென்னையிலிருந்து திருச்சி புறப்பட்டு சென்றார். அங்கிருந்து சாலை மார்க்கமாக நாகை செல்கிறார். VIJAY வருகையையொட்டி தவெக தொண்டர்கள் காலையிலேயே குவிந்து வருகின்றனர். தமிழகத்தில் சாக்லேட் வடிவத்திலும் ஆம்லெட்டிலும் கஞ்சா கலந்து விற்கின்றனர். போதைப் பொருட்கள் தாராளமாக கிடைப்பதால் தமிழக இளைஞர்கள் சீரழிகின்றனர் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வேதனை தெரிவித்துள்ளார்.
காங்கிரஸ் கட்சியினர் ஆட்சியில் பங்கு கேட்பது அவர்களது உரிமை. அதில் ஒன்றும் நாம் குறை சொல்ல முடியாது. அதை தலைவர் பார்த்துக் கொள்வார் என அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்தார்.
நாகை சென்ற TVK தலைவர் VIJAY க்கு வாஞ்சூர் ரவுண்டானாவில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாலையில் திரண்ட தொண்டர்களுக்கு மத்தியில் VIJAY பிரச்சார வாகனத்தில் புத்தூர் ரவுண்டானா பகுதிக்கு சென்றார். பெண்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றியவர் நிர்மலா சீதாராமன். தூத்துக்குடியில் இருந்து வெளிமாநிலம் மற்றும் வெளிநாடுகளுக்கு விமான சேவையை தொடங்க வேண்டும் என கோவில்பட்டியில் நடந்த தமிழ்நாடு தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழாவில் கடம்பூர் ராஜு பேசினார். நாட்டில் நல்லது செய்வதை விட கோளாறு சொல்பவர்கள் அதிகம். அதேபோன்றுதான் சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரில் அரசை ஏதாவது குற்றம் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் என அமைச்சர் மூர்த்தி தெரிவித்தார்.
குஜராத் சென்றுள்ள பிரதமர் மோடி பாவ்நகர் என்ற இடத்தில் ரோட் ஷோ மூலம் மக்களை சந்தித்தார். சாலைகளில் திரண்ட மக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
மகன் 9ஆம் வகுப்பு கூட பாஸ் ஆகவில்லை, பீகாரின் மன்னராக்க லாலு பிரசாத் விரும்புகிறார் என தேர்தல் பிரச்சாரத்தில் ஜன் சுராஜ் கட்சியின் நிறுவனர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்தார். கட்சியில் பூத் கமிட்டி மற்றும் முகவர்களை வலுப்படுத்தவும் 3000 பூத் கமிட்டி முகவர்களை தயார் செய்து அவர்களுக்கு பயிற்சி வழங்கவும் மக்கள் நீதி மய்யம் நிர்வாகிகளுக்கு அக்கட்சியின் தலைவர் கமல் அறிவுறுத்தியுள்ளார். அரசியலில் மோடியின் திட்டமிடல் பூத் கமிட்டியிலிருந்து தொடங்குகிறது. அவர் வகுத்து தந்த வழியில்தான் குஜராத்தில் பாஜகவை வலுவான கட்சியாக மாற்றினோம். பின்னர் அதையே நாடு முழுதும் செயல்படுத்தினோம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார். குஜராத் விழா ஒன்றில் பிரதமர் மோடி இன்று பேசும்போது ஒரு சிறுவன் மோடியின் ஓவியத்துடன் நின்று அழுது கொண்டிருந்தான். அந்த சிறுவனுக்கு ஆறுதல் கூறிய பிரதமர் ஓவியத்தை வாங்கிக் கொண்டார். சின்னஞ்சிறு குழந்தைகளின் அன்பை பெறுவதை காட்டிலும் இந்த வாழ்க்கையில் வேறு எதுவும் பெரிய விஷயம் இல்லை என்று பிரதமர் மோடி கூறினார். குஜராத்தின் லோதல் நகரத்தில் 4500 கோடி ரூபாய் செலவில் தேசிய கடல்சார் பாரம்பரிய வளாகம் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டப்பணிகளின் முன்னேற்றம் குறித்து நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு விரிவான தகவல்களை கேட்டறிந்தார். ரயில் நிலையங்களில் விற்கும் தண்ணீர் பாட்டில் விலையை அதிரடியாக குறைத்து இந்திய ரயில்வே அறிவித்துள்ளது. வரும் 22ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளதாகவும் ரயில்வே தெரிவித்துள்ளது.
பஹல்காம் தாக்குதல் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கைதான 2 பேரின் காவலை மேலும் 45 நாட்களுக்கு நீட்டித்து NIA சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இன்னும் பல முக்கிய விசாரணைகள் மேற்கொள்ள இருப்பதால் NIA தரப்பு வழக்கறிஞர் கால அவகாசம் கேட்டதால் அவர்களின் காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது.
பீகார் சட்டசபை தேர்தலில் குறைந்தது 40 தொகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடும். எங்கள் கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி இருப்பார் என்பதில் எந்த குழப்பமும் இல்லை என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தீபங்கர் பட்டாச்சாரியா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட 42 தமிழக அரசியல் கட்சிகளின் பதிவை தலைமை தேர்தல் கமிஷன் ரத்து செய்துள்ளது. UPSC போட்டித் தேர்வு எழுதும் தேர்வர்களின் முக அங்கீகார சரிபார்ப்பு AI தொழில்நுட்பம் வாயிலாக நடத்தப்பட்டதாகவும், AI அமைப்பு சரிபார்ப்பு நேரத்தை 10 வினாடிகள் வரை குறைத்ததாகவும் UPSC தலைவர் அஜய்குமார் கூறியுள்ளார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு பீகார் சென்றார். அவரை பீகார் கவர்னர் முகமது ஆரிஃப் கான், மத்திய அமைச்சர் ஜிதன் ராம் மாஞ்சி உள்ளிட்டோர் வரவேற்றனர். பின்னர் ஜனாதிபதி முர்மு கயாஜி விஷ்ணுபாதம் கோயிலில் வழிபட்டார். அருணாச்சல பிரதேசம், மணிப்பூரில் அடுத்தடுத்து நிலநடுக்கம் உணரப்பட்டது. ரிக்டர் அளவில் அருணாச்சல பிரதேசத்தில் 2.5ஆகவும் மணிப்பூரில் 2.7ஆகவும் பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆதார் சேவைகளுக்கான கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆதாரில் முகவரி மாற்ற சேவைக்கான கட்டணம் ரூபாய் 50 ரூபாய் 75ஆக உயர்த்தப்படுகிறது. புகைப்பட மாற்றம் உள்ளிட்ட பிற சேவைக்கான கட்டணம் ரூபாய் 100 ரூபாய் 125ஆக உயர்கிறது.
நான் தமிழகம் வரும்போது என்னை அறைய வேண்டுமென காங்கிரஸ் முன்னாள் தலைவர் அழகிரி கூறியுள்ளார். இதற்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். நான் தமிழகம் செல்வதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என பாரதிய ஜனதா MP Kangana Ranaut கூறியுள்ளார். நாடு முழுவதும் உள்ள டாக்டர்கள், மருத்துவ மாணவர்களுக்கு ரேபிஸ் தடுப்பு சிகிச்சை குறித்து பயிற்சி தர வேண்டும் என அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு தேசிய மருத்துவ ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் கொண்டாடப்படும் நவராத்திரி விழாவிற்கு 3 சுவாமி சிலைகள் கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் அரண்மனையிலிருந்து புறப்பட்டு 2 மாநில போலீஸ் அணிவகுப்பு மரியாதையுடன் கொண்டு செல்லப்பட்டன. உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தின் வாழ்க்கையை சித்தரிக்கும் Ajay the untold story of Yogi எனும் பாலிவுட் திரைப்படம் வெளியாகியுள்ளது. முதல்வர் யோகியின் ஆளுமை மற்றும் வாழ்க்கை போராட்டங்களை திரையரங்குகளில் கண்ட அவரது ஆதரவாளர்கள் ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் என்ற கோஷமிட்டு பரவசமாகினர்.
இந்தியாவின் ஏற்றுமதி சீராக அதிகரித்து வருகிறது. பல நாடுகளுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீரின் உதம்பூரில் வனப்பகுதியில் பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ராணுவ வீரர் ஒருவர் வீரமரணம் அடைந்தார்.
மதுரை கூடலழகர் பெருமாள் கோயிலில் புரட்டாசி முதல் சனியை முன்னிட்டு ஸ்ரீதேவி பூதேவியுடன் பெருமாள் நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திரளான பக்தர்கள் வரிசையில் காத்து நின்று கூடலழகரை தரிசனம் செய்தனர். அதிக கூட்டம் காணப்பட்டதால் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலில் புரட்டாசி மாதம் முதல் வாரம் சனிக்கிழமையை முன்னிட்டு திருப்பதி அலங்காரத்தில் மூலவர் ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு பட்டு ஆடைகள், திருமண் கஸ்தூரி திலகம் சாற்றிக் கொண்டு திவ்ய அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது.
திருச்சி தாப்பேட்டை தலைமலை சஞ்சீவிராய பெருமாள் கோயிலில் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ஜம்பலிப்புத்தூர் கதலி நரசிங்க பெருமாள் கோயிலில் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு காலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு தரிசனத்திற்காக பக்தர்கள் குவிந்தனர். ஸ்ரீனிவாச பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார்.
புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு திருப்பூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ரத்னாங்கி அலங்காரத்தில் கருட சேவை வாகனத்தில் எழுந்தருளிய பெருமாளை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவிலில் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு அதிகாலை 5:30 மணியிலிருந்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை காலடிப்பேட்டை கல்யாண வரதராஜ பெருமாள் கோவிலில் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு மூலவர் வெங்கடேச பெருமாளுக்கு முத்து அங்கியுடன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பெருமாளை தரிசனம் செய்தனர். புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு பெருமாள் கோயில்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் திருவண்ணாமலை சீனிவாச பெருமாள், காரமடை அரங்கநாத சுவாமி, அன்னூர் கரிவரதராஜ பெருமாள் கோயில்களில் பக்தர்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர்.
நாகையில் TVK தலைவர் VIJAY யின் பிரச்சாரம் சிறப்பாக நடக்க வேண்டி வேளாங்கண்ணி நாகூர் தர்கா நாகை சிவன் கோயிலில் TVK பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிபாடு நடத்தினார்.
புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு தேனி மாவட்டம் போடியில் உள்ள சீனிவாச பெருமாள் கோவிலில் பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தங்க கவசத்தில் அருள்பாலித்த பெருமாளை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
மதுரை வந்துள்ள மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீனாட்சியம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது.
நீலகிரியில் மனித வன விலங்குகள் மோதலை தடுக்க பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டு உள்ளதாகவும், யானைகள் நடமாட்டத்தை கண்காணித்து அலாரம் அடிக்கும் வகையில் 54 AI கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் திமுக MP ராசா தெரிவித்துள்ளார்.
மதுரை திருப்பரங்குன்றம் சரவண பொய்கையில் மறைந்த இந்து முன்னணி தலைவர் ராமகோபாலன் 98வது நினைவு தினத்தை முன்னிட்டு கிறிஸ்தவ மதங்களில் இருந்து இந்து மதத்தில் மீண்டும் இணைந்தவர்களுக்கு இணைப்பு விழா நடந்தது.
தென்காசி RTO அலுவலகத்தில் இடைத்தரகர்கள் லஞ்சம் வாங்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இடைத்தரகர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தென்காசி பாஜகவினர் சில நாட்கள் முன்னர் கண்டன போஸ்டர்கள் ஒட்டியது குறிப்பிடத்தக்கது.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கொடநாடு எஸ்டேட் கொலை கொள்ளை வழக்கு விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டோர் யாரும் இன்று ஆஜராகாத நிலையில் வழக்கு அக்டோபர் 10ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது.
பெரம்பலூர் 3 ரோடு பகுதியிலிருந்து கவுல்பாளையம் ஆலந்துறைக்கு செல்லும் அம்மன் கோயில் பாதையில் இன்று காலை அதிகளவில் கருங்கல் ஏற்றி வந்த டிப்பர் லாரி பாரம் தாங்காமல் கவிழ்ந்தது. இதில் அதிர்ஷ்டவசமாக டிரைவர் உயிர் தப்பினார்.
277 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள பாரத சாரண சாரணியர் தலைமை அலுவலக கட்டிடம் மற்றும் 243 புதிய பள்ளி கட்டிடங்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். மேலும் 94 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட 59 பள்ளி கட்டிடங்களையும் அவர் திறந்து வைத்தார். கோவை தேவராயபுரம் பகுதியில் உலா வந்த ரோலக்ஸ் யானையை பிடிக்க முயன்றபோது ட்ரோன் சத்தம் கேட்டு மிரண்ட யானை மயக்க ஊசி செலுத்த சென்ற கால்நடை டாக்டர் விஜயராகவனை தாக்கியது. இதில் அவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆகம கோயில்களை கண்டறியும் குழுவின் உறுப்பினராக காரைக்குடி கோவிலூர் மடாலயத்தின் மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ நாராயண ஞான தேசிக சுவாமிகளை நியமிக்க தமிழக அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் பரிந்துரைத்துள்ளது.
டெபிட் கார்டு சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகை பராமரிப்பு, தாமத பணம் செலுத்துதல் ஆகியவற்றுக்கான சேவை கட்டணத்தை வங்கிகள் குறைக்க வேண்டும் என ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது.
ஆயுத பூஜை மற்றும் தீபாவளி பண்டிகைகளின் போது பயணிகளின் கூட்ட நெரிசலை குறைப்பதற்காக சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
முதல்வர் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக அரசு பள்ளி ஆசிரியர்கள் 4 பேர் உள்பட 8 பேர் விழுப்புரத்திலிருந்து சென்னைக்கு காரில் புறப்பட்டனர். அகரம் நெடுஞ்சாலையில் சென்றபோது லாரி மோதியதில் 2 ஆசிரியர்கள் பலியானார்கள். மற்றவர்கள் காயங்களுடன் உயிர் தப்பினர். சென்னையில் 22 கேரட் தங்கம் விலை இன்று சவரனுக்கு 480 ரூபாய் அதிகரித்து 82,320 ரூபாய்க்கும் 1 கிராம் 60 ரூபாய் உயர்ந்து 10,290 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு 2 ரூபாய் உயர்ந்து 135 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சென்னை metro rail QR code online ticket சேவைகள் செயல்படவில்லை. இதனால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். கோவை வெள்ளக்கிணறில் அரசு சொகுசு பஸ்ஸில் ஏறிய 3 பெண் தூய்மை பணியாளர்களை ஓசி பஸ் பின்னால வருது, அதில் ஏறுங்க என்று டிரைவர் பேசியதால் ஆத்திரமடைந்த பெண்கள் டிரைவர் கண்டக்டரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். டிஜிபி உத்தரவின்படி அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் கட்டாயம் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கீழடி நம் தாய்மடி என சொன்னோம், இரும்பின் தொன்மையை உலகுக்கு உணர்த்தினோம். அடுத்து நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் என நிறைந்து வளம் பெற்ற பூம்புகாரின் பெருமையை வெளிக்கொணர்வோம் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
திருப்பத்தூர் மாவட்டம் வெள்ளாளனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் திருக்குமரன், ரயில்வே ஊழியர். குடும்ப தகராறு காரணமாக மனைவி அறிவழகியை கழுத்தை நெரித்து கொன்றார். பின்னர் சடலத்தை தூக்கில் தொங்கவிட்டு தற்கொலை செய்ததாக நாடகமாடிய திருக்குமரனை போலீசார் கைது செய்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே நல்லமன்னார் கோட்டையில் மர்ம நபர்கள் மூதாட்டியின் மண்டையை உடைத்து அடுத்தடுத்து 2 வீடுகளின் கதவுகளை திறந்து 9,000 பணத்தை திருடிவிட்டு சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கோவை இருகூர் அருகே ரயில்வே தண்டவாளத்தில் குழந்தை இறந்து கிடந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் 6 பேரை கைது செய்தனர். லூயிஸ் ராதாமணி தம்பதிக்கு குழந்தை இல்லாததால் மகாராஷ்டிராவிலிருந்து குழந்தையை தத்தெடுத்து வந்ததும் உடல்நலக்குறைவால் குழந்தை இறந்ததால் தண்டவாளத்தில் போட்டு சென்றதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
அமெரிக்காவின் டல்லாஸில் உள்ள விமான நிலையங்களில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 1800க்கும் அதிகமான விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டது.
ஈரானில் வேலை தேடும் இந்தியர்கள் மோசடி கும்பல்களிடம் சிக்காமல் மிகவும் எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. உலக அமைதிதான் எனது இலக்கு. உலக நாடுகளிடையே அமைதி நிலவ வேண்டும் என்பதற்காக என்னை போன்று பாடுபட்டவர்கள் யாரும் கிடையாது என அமெரிக்க அதிபர் டிரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்காவில் தங்கி பணிபுரியும் வெளிநாட்டு ஊழியர்களுக்கான H-1B visa விண்ணப்ப கட்டணத்தை $1 லட்சம் அளவிற்கு உயர்த்த அதிபர் டிரம்ப் திட்டமிட்டுள்ளார்.
MS Dhoni தான் என்னுடைய இன்ஸ்பிரேஷன். அவர் ஆட்டங்களை முடித்து அணியை வழிநடத்தும் விதம் ஈடு இணையற்றது. அவர்தான் எனது குரு என ஓமன் அணியின் wicket keeper batter Vinayak Shukla கூறியுள்ளார்.
மலையாள திரையுலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் நடிகர் மோகன்லாலுக்கு 2023ஆம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. 1982இல் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த காதல் ஓவியம் படத்தில் நாயகனாக கண் பார்வையற்றவராக நடித்தவர் கண்ணன். பின்னர் 1985இல் வந்த மீண்டும் ஒரு காதல் கதை படத்தில் நடித்தார். அதன்பின் சினிமாவை விட்டு விலகி வெளிநாடுகளில் வேலை பார்த்தார். 40 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது VIJAY ஆண்டனி நடிப்பில் வெளியாகியுள்ள சக்தி திருமகன் படத்தில் சுனில் கிருபாலனி என்ற தனது நிஜ பெயரில் வில்லனாக நடித்துள்ளார். இவரது நடிப்பிற்கு பாராட்டுகள் கிடைத்துள்ளன. இனி வில்லனாக தமிழ் சினிமாவில் இவர் ஒரு ரவுண்ட் வரலாம்.
ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி படத்தில் இளையராஜாவின் பாடல்கள் பயன்படுத்தினர். இதை நீக்க கோரி இளையராஜா கோர்ட்டை நாடிய நிலையில் அந்த பாடல்களுக்கு கோர்ட் தடை விதித்தது. ஆனால் ஓடிடியில் நீக்காததால் கோர்ட் அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என இளையராஜா தயாரிப்பு நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பினார். இதை அடுத்து அந்த படமே ஓடிடியில் நீக்கப்பட்டது. தற்பொழுது இளையராஜா பாடல்கள் வரும் இடத்தில் வேறு இசையை பயன்படுத்தி மீண்டும் படத்தை ஓடிடியில் வெளியிட்டுள்ளனர்.
அஜித்தின் வீரம் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தவர் யுவினா. தற்போது குமரியாக ரைட் என்ற படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார். நட்டி அருண் பாண்டியன் நடித்துள்ள இப்படத்தை சுப்பிரமணியன் ரமேஷ்குமார் இயக்கியுள்ளார். யுவினா கூறும்போது, வீரம் படத்திலிருந்து பிரபலமானேன். ரஜினியுடன் குழந்தை நட்சத்திரமாக நடித்த மீனா பிற்காலத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்தார். நான் அஜித்துடன் அப்படி நடிக்க வாய்ப்பில்லை, காலம் மாறிவிட்டது என்றார்.
தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் 69வது பொதுக்குழு கூட்டம் சென்னையில் நாளை நடக்கிறது. இதில் மூத்த நடிகை எம்.என். ராஜத்துக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்படுகிறது. மேலும் தேசிய விருது பெறும் ஊர்வசி, MS Bhaskar, GV Prakash ஆகியோரும் கௌரவிக்கப்பட உள்ளனர்.
ஸ்பிரிட், கல்கி 2898 AD 2 ஆகிய படங்களில் இருந்து நடிகை தீபிகா படுகோனே நீக்கப்பட்டுள்ளார். தற்பொழுது அட்லி படத்தில் நடிப்பவர் அடுத்து ஷாருக்கானுடன் மீண்டும் இணைகிறார். 18 ஆண்டுகளுக்கு முன் ஓம் சாந்தி ஓம் படப்பிடிப்பில் உங்களுடன் பணியாற்றினேன். நிறைய கற்றுக்கொண்டேன். இது உங்களுடன் 6வது படம் என குறிப்பிட்டுள்ளார் தீபிகா.
அர்ஜுன் ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிக்கும் தீயவர் குலை நடுங்க படத்தின் டீசரை இயக்குனர் AR Murugadoss வெளியிட்டுள்ளார்.
தினேஷ் லட்சுமணன் இயக்கியுள்ள இப்படம் சட்டத்தை தாண்டி நியாயம் இருக்கும், நியாயத்தை தாண்டி தர்மம் இருக்கும், ஆனால் இறுதியில் தர்மமே ஜெயிக்கும் என்ற கருவை வைத்து கிரைம் த்ரில்லர் பாணியில் உருவாகியுள்ளது. தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகளில் விரைவில் படம் வெளியாக உள்ளது.
இசையமைப்பாளர் சாய் அபயங்கர் கைவசம் 7 படங்கள் உள்ளன. அனிருத்துக்கு போட்டியாக இவர் வருவதாக கேள்வி எழுந்தது. இதற்கு பல்டி பட விழாவில் பதிலளித்த சாய் அபயங்கர், அனிருத்துடன் எந்த போட்டியும் இல்லை, அவர் நிறைய சாதனை பண்ணிட்டாரு, நான் இப்பதான் ஆரம்பித்திருக்கிறேன் என கூறினார்.